Hello மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உண்மையாலுமே இந்த சட்னியை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து தோசை கூட சாப்பிட்றதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பண்ணியிருக்க பொருள் வந்து வெறும் மூணே பொருள் தாங்க. அந்த மூணு பொருளை வச்சு இவ்வளோ சுவையான சட்னி கிடைக்குமானா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதோட ரெசிபியை தான் நாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனையும் ச உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோஸை வந்து லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வரப்போகுது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த சட்னியோட ரெசிபியை நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு அதில் வந்து ஓரளவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் எந்த அளவுக்கு விட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆயிலே ஃப்ரை பண்ண போகிறோம். அதுதான் இந்த சட்னிக்கு உண்மையாக டேஸ்ட்டே கொடுக்கும். நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் நல்லாவே தாராளமாக சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு ஆயிலில் வந்து நம்ம எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூடி நம்ம வந்து இது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் குண்டாக கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வந்து இந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தொலாவு தொலாவிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஆயிலில் வந்து நல்லா தொலாவி விட்டுக்கலாம். இது ஒரு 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 ப்ரௌன் கலர், ஒரு மீடியம் ப்ரௌன் கலர் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போது நான் காரத்துக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிட்றாங்களோ கம்மியாக சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இது வரமிளகாவை எடுத்துக்கோங்க. அதையும் இந்த ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து நான் ஒரு ஆறு தக்காளி வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த சட்னிக்கு வந்து நம்ம நாட்டு தக்காளி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பு புளிப்பு தன்மைக்கும் வந்து நம்ம அரைச்சி அதை இது தாளிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இது ஆப்பிள் தக்காளி எடுத்தோன்னா இது பெரிய வெங்காயமும் ஸ்வீட்டு, ஆப்பிள் தக்காளியும் ஸ்வீட்டு, அதனால் வந்து இனிப்படித்த மாதிரி இருக்கும். நாட்டு தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த புளிப்பு ஸ்மெல்லுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த தக்காளியோட தண்ணியிலேயே வந்து தக்காளியை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அந்த ஆயில் வந்து நல்லா வெளியே தெரியும். நம்ம வதக்கி முடித்த உடனேயே தெரியும், நல்லா இருக்கும். அப்படியே நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு ஆயிலெலாம் வெளியே வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ச வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பாதி சட்னியாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அப்புறம் வந்து ஆயிலும் மேலே வந்து அப்படியே தண்ணியெல்லாம் சுண்டி, தக்காளியோட தண்ணியெல்லாம் சுண்டி ஆயிலெலாம் மேலே நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். வாங்க பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு நாங்கள் தாளிப்பு கொடுத்துட்டேன். கொஞ்சோண்டு கடுகு, எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் வந்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மள நமக்கு அப்டேட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.